வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி திடீர் விலகல், இந்தியாவுக்கு பதில் களமிறங்கும் புதிய அணி. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி ஒருநாள் கிரிக்கெட் தொடர் நடைபெற உள்ள நிலையில் உலகின் எட்டு முன்னணி கிரிக்கெட் அணிகள் இந்த போட்டியில் மோத இருக்காங்க. இது உலகக்கோப்பைக்கு நிகரான ஒன்றாகவும் பார்க்கப்படுது. இந்த முறை சாம்பியன்ஸ் டிராபி பாகிஸ்தான் நாட்டில் நடைபெறுவதால் அதில் இந்திய அணி பங்கேற்காது என்றும் கூறப்பட்டு வருது. ஒருவேளை இந்திய அணி அந்த தொடரில் பங்கேற்காமல் விலகவும் வாய்ப்பு இருக்கு. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடைபெற்ற மும்பை தாக்குதலுக்கு பின் இந்திய கிரிக்கெட் அணி பாகிஸ்தான் நாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்வதை நிறுத்தியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய கோப்பை தொடர் பாகிஸ்தான் நாட்டில் நடைபெற இருந்தபோது பிசிசிஐ அந்த தொடரில் இந்திய அணி ஆடும் போட்டிகளை இலங்கைக்கு மாற்றினால் மட்டுமே பங்கேற்போம் என்று உறுதியாக கூறியன்றாங்க. பாகிஸ்தான் செல்வதையும் இந்திய அணி தவிர்த்து வந்தாங்க. அப்போது இந்திய அணி ஆடிய போட்டிகள் மட்டும் இலங்கையில் நடத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் இந்திய அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கேற்க பாகிஸ்தான் செல்ல இந்திய அரசு அனுமதிக்காது என்று பிசிசிஐ வட்டாரத்திலிருந்து வெளிவரும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. அதன் காரணமாக சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா ஆடும் போட்டிகளை மட்டும் துபாய் அல்லது இலங்கையில் நடத்த வேண்டும் என்று சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலுக்கு பிசிசிஐ கோரிக்கை வைத்து இருக்காங்க. ஆனால் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் இந்த கோரிக்கையை நிராகரிக்கவே அதிக வாய்ப்புகளும் இருக்கு. யான்னு பார்த்தோம்னா மற்ற ஏழு அணிகளும் பிசிசிஐக்கு மட்டும் சிறப்பு ஏற்பாடுகள் செய்வதை ஒப்புக்கொள்ளுமா, குறிப்பாக தொடரை நடத்தும் பாகிஸ்தான் இதற்கு ஒப்புக்கொள்ளுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதே சமயம் இந்த தொடரில் இந்திய அணி பங்கேற்காமல் போனால் அதன் ஒளிபரப்பு உரிமம் மற்றும் விளம்பர வருவாய் ஆகியவற்றில் மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்படும். இந்த நிலையில்தான் இந்திய அணி இந்த பாகிஸ்தானில் நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து விலகும் முடிவை எடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அப்படி நடந்தால் இந்திய அணிக்கு பதிலாக எந்த அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கேற்கும் என்பது குறித்த தகவலும் வெளியாகி இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒருநாள் உலகக்கோப்பை போட்டியில் லீக் சுற்றின் புள்ளிப்பட்டியலில் பாகிஸ்தானையும் சேர்த்து முதல் எட்டு இடங்களை பிடித்த அணிகள் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தகுதி பெற்று இருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒன்பது மற்றும் பத்தாவது இடங்களை பிடித்த இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகள் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தகுதி பெறாமலும் இருக்காங்க. தற்போது இந்திய அணி மட்டும் விலகினால் ஒன்பதாவது இடத்தில் இருக்கும் இலங்கை அணி சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்னேறும். தற்சமயம் சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் மற்றும் பிசிசிஐ இடையே பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருது. கடந்த சில ஆண்டுகளில் பாகிஸ்தான் நாட்டில் நடைபெற்ற டென்னிஸ் உள்ளிட்ட பிற விளையாட்டு தொடர்களுக்கு இந்திய வீரர்கள் பாகிஸ்தானுக்கு சென்று இருக்காங்க. இதனால இந்திய அணி நீண்ட காலம் கழித்து பாகிஸ்தான் செல்ல இந்திய அரசு கட்டுப்பாடுகளுடன் அனுமதி அளிக்கவும் வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.